நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான லொக்கேஷனில் அட்டகாசமான ஒரு பழைய வீடு ஒன்று சேலுக்காக இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க நண்பர்களே. நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து அமைச்சிருக்காங்க இந்த வீடுங்க. இந்த வீடோட கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி நாலு என்ற டைமென்ஷனில் இருக்குங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னா நாலு கார் பார்க் பண்ணலாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. அது போக நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, போர்வெல் இருக்குங்க. இந்த வீட்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுலேயும், கிச்சன் கம் டைனிங் பத்துக்கு பதினாறுலேயும், ஒரு மினி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று டைமென்ஷனில் அட்டாச் பாத்ரூமோட, ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு டைமென்ஷனில் அட்டாச் பாத்ரூமோட இந்த வீடு இருக்குங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரி எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது, போர்வெல் இருக்குங்க, பிளான் அப்ரூவல் இருக்குங்க இந்த வீட்டுக்கு. பழைய வீடு தான். வீடு கட்டி எட்டு வருஷம் ஆச்சு நண்பர்களே. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம Rich house Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.